ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஒரு சமயம் பகவான் ரமணர் முன்னிலையில் துறவு வாழ்க்கையின் முதல் படி எது என்று பலரும் விவாதித்துக் கொண்டிருந்தார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை சொல்லி அதுதான் சரி என்று சொல்லிக் கொண்டிருந்தனர். அப்போது பகவான் அவர்களை பார்த்து பேசத் தொடங்கினார். நான் விருபாட்ச குகையில் தங்கி இருந்தபோது ஊருக்குள் சென்று பிச்சை எடுத்து வருவதே எங்களுக்கு உணவு. பெரும்பாலும் வெறும் அன்னம்தான் கிடைக்கும். அதுவும் எல்லோருக்கும் போதாது. எனவே நிறைய நீர் விட்டு கரைத்து கஞ்சியாக ஆக்கி அனைவரும் பகிர்ந்து கொள்வோம். இதில் சிறிது உப்பு சேர்த்தால் சுவையாக இருக்குமே என்று தோன்றும். ஆனால் அதன் விருப்பத்தை ஒருபோதும் சட்டை செய்தது கிடையாது. ஏனென்றால் நாக்கு கிடைத்ததை கொண்டு திருப்தி அடையாது. இன்றைக்கு உப்பு வேண்டும் என்று கேட்டு கிடைத்துவிட்டால் நாளைக்கு பருப்பு காய்கறி என்று கேட்க வைக்கும். இப்படியாகத்தான் ஆசை ஆரம்பிக்கும். பிறகு மனதை ஆட்டி வைக்கும் நமது தேவைகளுக்கும் ஆசைகளுக்கும் ஒரு முடிவே இல்லாமல் போய்விடும். அதனை உணர்ந்து ஆசைகளுக்கு உடனுக்குடன் முடிவு கட்டிவிட வேண்டும். அலைவதும் நிலையற்றதுமான இம்மனது எதன் வாசம் திரிகிறதோ அதனிடமிருந்து மனதை மீட்டு ஆன்மாவின் கட்டிற்குள் கொண்டு வர வேண்டும். மனம் அடங்குதல் தான் துறவு வாழ்க்கைக்கு முதற்படி என்றார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி.